அமெரிக்காவில் சாத்தியமே இல்லாத பணிகளை எலான் மஸ்க் செய்து வருவதாக அதிபர் ட்ரம்ப் விமர்சித்தார். ட்ரம்புடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக எலான் மஸ்க் அமெரிக்கா கட்சி என்ற புதிய கட்சியை தொடங்குவதாக அறிவித்தார். இது குறித்து சமூக வலைதளம் வழியாக விமர்சித்த ட்ரம்ப், அமெரிக்காவில் இரு கட்சி முறைதான் இருந்து வருகிறது, மூன்றாவது கட்சியை தொடங்குவது குழப்பத்தை அதிகரிக்கும் என்றார். மூன்றாவது கட்சியை தொடங்குவது அபத்தமானது என்றும் சாடினார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.